கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் பத்து பத்து.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் என்ன செய்யறானா? வருகிறான். உங்க சுகத்தை திருடிட்டு போக யார் வந்திருக்கிறா? திருடன். உங்க சமாதானத்தை திருடிட்டு போக யார் வந்திருக்கிறா? திருடன். உங்க ஆசீர்வாதத்தை திருடிட்டு போக யார் வந்திருக்கிறா? திருடன். உங்க பரிசுத்தத்தை திருடிட்டு போக யார் வந்திருக்கிறா? திருடன். உங்க பலத்தை திருடிட்டு போக திருடன் வருகிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன கொடுக்க வந்தாரா? ஜீவன் கொடுக்க வந்தாரா? அது பரிபூர்ணப்பட வந்தாரா? இந்த திருடன் எந்த வழியாக வருகிறான் அப்படின்னு சொன்னா நம்முடைய சிந்தனைகளின் மூலமாக. ரெண்டு பேருக்குமே நம்முடைய அனுமதி தேவை. நாம யாருடைய எண்ணங்களை நாம நம்புகிறோமோ அவர்களுக்கு நம்ம வாழ்க்கையில என்ன செய்கிறோம்? அனுமதி கொடுக்கிறோம். இரண்டு பேரும் அவர்களுடைய வார்த்தைகளை எண்ணங்களாக நமக்கு கொடுக்க முடியும். தேவனும் கொடுக்க முடியும், அது நம்ம சிந்தனைக்கு என்ன செய்யும்? வரும். சாத்தானும் என்ன செய்ய முடியும்? கொடுக்க முடியும். எதை நாம் நம்புகிறோமோ அந்த இடத்தில் அவர்களுக்கு நாம் என்ன செய்கிறோம்? அனுமதி கொடுக்கிறோம். உபாகமம் முப்பது பத்தொன்பது.
நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு.
மறுபடி வாசிக்கலாம். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசிர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும் படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். யாரு தான் ஜீவனை தெரிந்து கொள்ளணும்? நாம தான் தெரிந்து கொள்ளணும். அவரவர் வாழ்க்கைக்கு அவரவர் தான் ஜீவனை என்ன செய்ய முடியும்? தெரிந்து கொள்ள முடியும். இந்த தேர்ந்தெடுக்கிற உரிமை நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு பேருக்குமே உங்க வாழ்க்கையில அனுமதி தேவை. ரெண்டு பேருமே சிந்தனைகளில் அவர்களுடைய வார்த்தைகளை கொடுக்கும் போது நீங்க எதை ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ அந்த வல்லமை உங்க வாழ்க்கையில வெளிப்படும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இப்ப வாசிக்கலாம் ரெண்டு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் மூன்று ஐந்து.
நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாயிருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. நான்கு. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம்.
ஐந்தாவது வசனம், அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி. தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் வருகின்ற எல்லா மேட்டிமையான எண்ணங்களையும் நிர்மூலமாக்குகிறதற்கு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? போர் ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு புரியும்படி ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு பெரியவர் இருக்கிறார். அவருடைய குணம் எல்லாருக்கும் நல்லது செய்யறது, தேவை உள்ளவர்களுக்கு அவங்க அவருக்கு உதவி செய்யறது, அன்பு செய்யறது, ரொம்ப இனிமையான ஒரு குணம் படைத்தவர். அவர்கிட்ட போற எல்லாரும் உதவியை பெற்றுக்கொள்றாங்க, பலன்களை பெற்றுக்கொள்றாங்க. இது அவருடைய இயல்பு, அதை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவரை தெரியாத ஒருவர்கிட்ட இன்னொருவர் வந்து என்ன சொல்லுகிறார்? அந்த மனிதர் யாரிடமும் நன்றாக பேச மாட்டார், எல்லார்கிட்டையும் அவர் கோபப்படுவார், அவர் யாருக்கும் கொடுக்க மாட்டார், மிகவும் சிக்கனமான ஒரு மனிதர், யார் போனாலும் அடிச்சு விரட்டி விட்டுருவாரு அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லி இன்னொரு மனிதர் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா அந்த நல்ல மனிதர் கொடுக்கின்ற பலனை இவரால் போய் பெற முடியுமா? நான் சொல்ற உதாரணம் உங்களுக்கு புரியுதா? அந்த மனிதர் கொடுக்கிறவர் தான், அவர் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார், உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறார், நல்லது செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா ஒருவர் சொல்லுகின்ற தவறான தகவல்களை நாம் நம்பி ஏற்றுக்கொள்ளும் போது நம்மளால அந்த மனிதர்கிட்ட போக முடியுமா? ஏன்னா நமக்கு அவரை பத்தி என்ன செய்யாது, தெரியாது. ஒரு தவறான எண்ணத்தை நாம என்ன செய்து கொள்ளுகிறோம், ஏற்றுக்கொள்ளுகிறோம். அவர் கொடுக்கிறவராக தான் இருக்கிறார். ஆனா நம்முடைய அறியாமை, நம்முடைய தவறான நம்பிக்கையானது அந்த மனிதரிடம் நம்மை செல்ல விடாமல் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, தடுக்குது. இதேதான் தேவனுக்கும் நமக்கும் உள்ள பிரச்சனை. அதுதான். தேவன் நல்லவர், தேவன் பெரியவர், தேவன் அன்பானவர். அவர் சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு மிக பெரிய மீட்பவர் என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். அந்த ரட்சிப்புல நமக்கு என்ன என்ன தேவையோ எல்லா பகுதிகளுக்குமான மீட்பு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு.
உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிறதை காட்டிலும் அவர் செயல்படுவதற்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்குள்ள நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்கன்னா அவர் உங்களுக்குள் தான் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? வாசம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய வல்லமையையும் அவருடைய சுகத்தையும் உங்க சரீரத்திலையும் உங்க வாழ்விலையும் வெளிப்படுத்துறதுக்காக அவர் என்ன செய்கிறார்? இருக்கிறார். ஆனா இதை நீங்க அறியாமல் தேவன் என் மேல கோபமாக இருக்கிறாரோ என்று உங்க சிந்தனையில எண்ணங்கள் வரும்போது அதை நீங்க ஏற்றுக்கொண்டீங்கன்னு சொன்னா அந்த தவறான நம்பிக்கை தான் அந்த வல்லமை வெளிப்படாம என்ன செய்யப்படுது? தடுக்கிறது. ஏன்னா உங்க நம்பிக்கை எது மேல இருக்குது? அவருடைய வார்த்தையின் மேல இல்லை, அந்த தவறான நம்பிக்கையின் மேல என்ன செய்யப்பட்டிருக்கு? இருக்குது. நோயை குறிச்சு உலக பிரகாரமா இந்த நோயில இதுதான் முடிவு, டாக்டர் இப்படி சொல்லிட்டாரு. நம்முடைய அனுபவங்கள், மற்ற மனிதர்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற அனுபவங்கள், நம்ம படிச்ச அறிவு, இதெல்லாம் ஒரு தகவலை சொல்லுது. இந்த நம்பிக்கையானது நீங்கள் இயேசுவின் தழும்புகளால் குணமானீர்கள் அப்படிங்கிற வார்த்தையை விட இந்த நம்பிக்கையை நம்ம என்ன செய்யறோம்? நம்புகிறோம். சத்தியம் என்ன சொல்லுது? உன் நோயை நான் என்ன செஞ்சுக்கிட்டேன்? சுமந்து கொண்டேன். அதுக்காக ஒரு பெரிய விலைக்கிரயத்தை நான் கொடுத்திருக்கிறேன். உன்னோட பாவத்தை நான் சுமந்துக்கிட்டேன். உனக்காக நான் சாபமாக்கப்பட்டிருக்கிறேன். உனக்கு என்ன விடுதலையோ அந்த விடுதலையை நான் சிலுவையில் கொடுத்திருக்கிறேன். இதை காட்டிலும் நம்மளோட சிந்தனையில எதை நம்ம நம்பி ஏற்றுக்கொள்ளுகிறோம்? நம்ம நோயை குறித்த சிந்தனைகள், உலக அனுபவங்கள், நான் பார்க்கின்ற விஷயங்கள், அவரை குறித்த தவறான நம்பிக்கை, இதை நாம நம்பும் பொழுது அவர் நமக்கு கொடுத்த சுகம் அங்க வெளிப்படாம என்ன செய்யப்படுகிறது? தடுக்கப்படுகிறது. அப்போ நோயில சுகத்தை பெறுகிறது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அந்த வார்த்தையை நம்ப விடாமல் அவரை அறிகிற அறிவை விட நம்ம இன்னொரு விஷயத்தை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? இங்க நம்பி ஏற்றுக்கொள்ளுகிறோம். இந்த தவறான எண்ணத்தை, இந்த தவறான நம்பிக்கையை நிர்மூலமாக்குகிறதற்கு அவர் என்ன கொடுத்திருக்கிறாரா? போர் ஆயுதங்கள். உங்க சிந்தனைகள்ல வருகின்ற தவறான நம்பிக்கைகள், அறியாமையான எண்ணங்கள், அவரை அறிகிற அறிவுக்கு விரோதமாக, அவருடைய வார்த்தைக்கு விரோதமாக, அவருடைய இயல்புக்கு விரோதமாக, அவர் என்ன கொடுத்திருக்கிறாரோ அதற்கு விரோதமாக உங்க சிந்தனைகள்ல என்ன அரண்களை நீங்க கட்டி வச்சிருக்கிறீங்களோ அதை நிர்மூலமாக்குகிறதற்கு அவர் என்ன கொடுக்கிறாரா? போர் ஆயுதங்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்போ தேவனுடைய இயல்பு என்னன்னு நீங்க தெரிஞ்சாதானே அதற்கு எதிரான எண்ணங்களை நீங்க அந்த வார்த்தைகளை கொண்டு என்ன செய்ய முடியும்? நிர்மூலமாக்க முடியும். அவர் என்ன கொடுத்திருக்கிறார் அப்படிங்கறத நீங்க தெரிந்தால்தான் அந்த வார்த்தைகளை கொண்டு நீங்க அந்த அரண்களை என்ன செய்ய முடியும்? நிர்மூலமாக்க முடியும். போர் ஆயுதங்கள்ங்கிறது அவருடைய வார்த்தையை சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய வார்த்தை வெறும் வார்த்தை கிடையாது.
இந்த உலகத்தின் வார்த்தைக்கும் அவருடைய வார்த்தைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. டாக்டர் கிட்ட போனா டியூப் மாத்திரை கொடுப்பார், பார்த்துருக்கிறீங்களா? அந்த மாத்திரைக்குள்ள குட்டி குட்டியா என்ன இருக்கும்? மருந்து இருக்கும். அது போல தேவனுடைய வார்த்தைக்குள்ள அவர் கொடுத்த சுகம் இருக்கிறது. இந்த தேவனுடைய வார்த்தைக்குள்ள தேவ வல்லமை இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைக்குள்ள அவரது வாழ்வு இருக்கு, அவரது அன்பு இருக்கு, அவரது சமாதானம் இருக்கு. எப்படி டாக்டர் தர்ற மாத்திரையை நீங்க உட்கொள்ளும் போது அந்த சரீரம் அந்த சுகத்தை பெற்றுக்கொள்ளுகிறதோ, அங்கு பலன் வெளிப்படுகிறதோ, தேவனுடைய வார்த்தையை நீங்கள் உட்கொள்ள உட்கொள்ள, உட்கொள்றதுனா என்ன? அதை நீங்க கேட்கறது, அதை உங்க சிந்தனையில வைத்து கொள்ளுகிறது, அதை நீங்க பேசுகிறது. இதை நீங்க செய்ய செய்ய அந்த வார்த்தைக்குள்ள உள்ள சுகம் என்ன செய்யும்? வெளிப்படும். அந்த வார்த்தைக்குள்ள உள்ள வல்லமை என்ன செய்யும்? வெளிப்படும். அதுதான் அவர் அங்க போர் ஆயுதங்கள்னு சொல்றாரு. அவர் வார்த்தையாகிய போர் ஆயுதத்தை என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். நிறைய ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.